ராதிகா சரத்குமார் சித்தி முதல் சந்திரகுமாரி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு chinnathirai ராணியாகவே இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்பது முப்பது மணி அப்படின்னாவே ராதிகாவோட டைம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் பலரும். ராதிகா இருபது ஆண்டு காலமாக சின்னத்திரையில், அதுவும் குறிப்பாக ஒரே சேனலில் ஒன்பது முப்பது மணிக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது எபிசோடுகளை தொடர்ந்து நடிச்சிருக்காங்க. இதை மணிக்கணக்கில் கணக்கிட்டோம் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி முப்பது மணி நேரங்கள் வந்து வருது. இதை பகிர்ந்திருக்க ராதிகா அவர்கள் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு வருத்தமான செய்தியையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இரண்டு மாதத்திற்கு அவர்கள் இடைவெளி எடுக்க போகிறதாகவும் தொடர்ந்து சந்திரகுமாரி ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது வருகிற மார்ச் பதினெட்டாம் தேதி முதல் சந்திரகுமாரி ஒன்பது முப்பது மணிக்கு பதிலாக ஆறு முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறதையும் அஃபிஷியலாக ராதிகா சரத்குமார் தன்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ணியிருக்காங்க. மேலும் தனக்கு இருபது ஆண்டு காலமாக ஒன்பது முப்பது மணிக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி சொல்லியிருக்க அவங்க ஜூன் மாதம் வரைக்கும் இரண்டு மாத காலம் இடைவெளி எடுக்க போகிறதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு மீண்டும் ஒன்பது முப்பது மணிக்கு புதிய பரிணாமத்தில் தன்னை சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் ராதிகா சரத்குமார் அவர்கள் ட்விட்டரில் பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.